கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் ஒரு மதிய வணக்கம். ஒரு நாலு ஆண்டுகள், தளபதியுடைய நாலு ஆண்டுகள், நல்லாட்சியுடைய நாலு ஆண்டுகள், சாதனை ஆண்டினுடைய நாலு ஆண்டுகள், அந்த தேர்தல் அறிக்கையில கொடுத்த அத்துணை விஷயங்களையும் பெரும்பாலும் விஷயம் நிறைவேற்றிருக்காரு. அதை பாராட்டி ஒரு மீட்டிங் போடுறாங்க. இருபத்தி மூணாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இருக்கு. இது எதுவுமே சொல்லாம இருந்தா பிரயோஜனம் கிடையாதுங்க. என்ன திட்டமிடல், இதை யாரு திட்டமிடல்ங்கிறது தெரியணுங்கிறதுக்காக இப்படி நேரலையில பேச வேண்டியதா இருக்குன்னா, மூணாம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்குது. மாவட்ட செயலாளர் கூட்டத்துல மினிமம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வைக்கணும், இந்த மாதிரி ஒன்றிய செயலாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்தில மீட்டிங் வைக்கணும், எந்த இது உங்களுக்கு சாத்தியம் இருக்கு, இதுல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு ஒரு டிஸ்கஸ் பண்ணிருக்குன்னு எதுவும் கிடையாது. பிரிண்டட் நோட்டீஸ், பென் டீம் கொடுத்த பிரிண்டட் நோட்டீஸை கொண்டாந்து கொடுத்து லிஸ்ட்டை கொடுத்து இவங்க தான் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து என்ன பண்ணாங்க, பல மாவட்ட செயலாளர்கள் வந்து அப்பவே கொடுக்கல, ஒரு செயற்குழு மீட்டை வச்சுதான் கொடுத்திருக்காங்க. கிடைச்ச ரெண்டு ரெண்டு நாள்ல நோட்டீஸ் அடிச்சு, அவசர அவசரமா நோட்டீஸ் அடிச்சு நோட்டீஸ் அடிச்சு விநியோகிச்சிருக்காங்க ஒரு பேச்சாளர். அதுல என்ன தெரியுமா, இந்த பெண் டீம் ஒரு லிஸ்ட் போட்டிருக்கான். இந்த லிஸ்ட் எங்க இருந்து எடுத்திருக்காங்கன்னா அறிவாலயத்திலிருந்து எடுத்திருப்பாங்க. உள்ள மொத்த லிஸ்ட் எடுத்துட்டான். அதாவது அறிவாலயத்துல பேச்சாளர்கள் பதிஞ்சிருந்தாங்க பாத்தீங்களா, வருஷ கணக்கா பதிஞ்சிருக்காங்கல்ல, அந்த மொத்த லிஸ்டை எழுது பிரிச்சு எல்லாத்துக்கும் போட்டாச்சு, அனுப்பியாச்சு. ஒரு பெண் டீமுங்கிறது ஒரு சர்வே டீமு, ஒரு தெளிவான ஒரு டீமு. என்ன செய்யணும், யாரை கேட்டாலும் இல்லங்க நாங்க போடலங்க, பெண் டீம் தான் போட்டுச்சு. சரி, பெண் டீமே இருக்கட்டும். இன்னைக்கு ஒரு நீங்க லிஸ்ட் போடுறீங்க, ஒரு கிராஸ் செக் செக் பண்ண வேணாமா? இந்த பேச்சாளர்கள் இப்ப இருக்கானா உயிரோட, இந்த பேச்சாளர் நம்ம கட்சியில தான் இருக்கானா, இந்த பேச்சாளர் இந்த பேசக்கூடிய தகுதி படைச்சவனா அப்படிங்கிற ஒரு கிராஸ் செக் பண்ண வேணாமா? அவங்களுடைய டெலிபோன் நம்பர்ல ஒரு செக் பண்ண எவ்வளவு நேரம் ஆயிரும்? ஆயிரத்தி இருநூறு இடத்துல பேசுறாங்க. அதுல அதுல சில இன்ஃபுளுயன்ஸ் வச்சுட்டு பலருக்கு ரெண்டு மூணு ட்ரிப் கொடுத்திருக்காங்க. அதுலயும் வர்றாங்க, இன்ஃபுளுயன்ஸ் வச்சு நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்ப ஒரு கிராஸ் செக் பண்ண வேணா பண்ணமா? அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க ஒன்றிய செயலாளர். பலருக்கு பேசவே தெரியல, பலருக்கு வயசாகி போச்சு, பலருக்கு அந்த நம்பர் கிடைக்கல, டெலிபோன் நம்பர். இறையன்பன் குத்தூசு பாடகர், அவரை மூணு இடத்துல போட்டிருக்காங்க, மூணு இடத்துல பேச விட்டுருக்காங்க. இறையன்பன் குத்தூச அவர் பாடகர் பேச்சாளர் சொல்லி போட்டிருக்காங்க. அவர் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேற ஆளு போய் பேசிருக்காங்க. ஒருத்தருக்கு எண்பத்தி நாலு வயசுங்க, இங்க ஒருத்தருக்கு தென் மாவட்டத்துல ஒருத்தருக்கு நிறைய இடத்துல பேசவே தெரியல. வயசானவங்கள நீங்க செய்யுங்க, ஒரு பேச்சாளருக்கு உதவி பண்ணணும்னா அவங்களுக்கு மாசம் மாசம் பண உதவி பண்ணுங்க, அவங்க குடும்பத்துக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க. அதுக்காக வேண்டிய பப்ளிக் மீட்டிங்க, திமுக மீட்டிங்னா கர்ஜி அந்த ஒரு ஒரு கர்ஜனை கேட்கும், புள்ளி விவரங்களோட கர்ஜனை கேட்கும். அந்த தாங்க திமுக மீட்டிங். அங்க போயிட்டு சொதப்பி வச்சிருக்காங்களாங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? பெண் டீம் இல்லையா?
என்னங்க செய்யறாங்க பெண் டீம்? எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. கிருஷ்ணகிரியில ஒரு குரூப், அதாவது குறும்பர்கள் ஒரு ஒரு சமுதாயம் இருக்கு. அது இந்த இந்த பேச்சாளருக்கு வர்ற ஒரு பேச்சாளர் என்ன பண்றாரு, ஒரு மாவட்டத்துக்கு டெலிஃபோன் பண்றாரு. டெலிபோன் பண்ணி அந்த நகர் செயலாளர் அவர் இவர் அந்த நகரத்துல பேசணும். அந்த நகர் செயலாளர் டெலிபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்திருக்க, இத்தனாம் தேதி வரணும், எங்கே வரணும், எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். ஒரு நார்மலா கேட்கிற ஒரு சீனியர் பேச்சாளர். உடனே அந்த நகர் செயலாளர் சொல்றாரு, வாங்க உங்களுக்காண்டி ஒரு சின்ன லாரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதுல வந்து பேசிட்டு போங்க அப்படிங்கிறாரு. இவர் என்ன சொ- சின்ன லாரியா? ஏங்க பொதுக்கூட்டங்க, தலைமை அறிவிச்சது நாலாண்டு சாதனை எழுத்து பொதுக்கூட்டங்க, இது தெருமுனை பிரச்சாரம் இல்லைங்க, எப்படி லாரியில வந்துட்டு நான் பேச அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல இல்ல எங்க எங்களுக்கு இப்படித்தான் செய்ய முடியும், இவ்வளவு சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணா நாங்க எங்க போய் பண்ண முடியும்னு அந்த நகர் செயலாளர் சொல்றாரு. உடனே அந்த ஒரு சீனியர் பேச்சாளர்னால அவர் என்ன பண்றாரு, மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு பேசுறாரு. என்னங்க இந்த மாதிரி இப்படி சொல்றாரு உங்க நகர் செயலாளர், பொதுக்கூட்டங்க, பொதுக்கூட்டம்னா மேடையெல்லாம் போட வேணாமா, ஏங்க அவசரமா போனா அப்படிதாங்க செய்ய முடியும்னா அந்த மாவட்ட செயலாளர் சொல்றாரு. ஒரு கோஆர்டினேஷன் இதெல்லாம் எங்க ஒரு கலைஞருங்க, தலைவர் கலைஞர் ஒரு ஆளு எத்தனை சாதனை பண்ணாரு, எத்தனை நிகழ்ச்சியில அட்டன் பண்ணாரு. முரசு காலையில நாலரை மணிக்கு எந்திரிச்சு பேப்பர் படிப்பாருங்க, முரசொலிக்கு அலுவலகத்துக்கு போயிடுவாருங்க, முரசொலியை ஒவ்வொரு வரி இல்லாம ஒரு தவறு இல்லாம ரெடி பண்ணுவாருங்க. காலையில வெள்ளனத்துல அறிவாலயம் வந்துருவாருங்க, சாயந்தரம் அறிவாலயத்துக்கு வந்துருவாருங்க. தன்னுடைய வயசான காலத்துல வரைக்கும் நடக்க முடிஞ்ச காலத்துக்கு தள்ளு வண்டியில கூட வந்து அவர் சாதிச்சாருங்க. நம்மளால இந்த கட்சி நடவடிக்கை முடியாத ஒரு பெண் டீம்ங்கிற ஒரு சர்வே டீம் வந்து நம்மளை அசிங்கப்படுத்தணுமாங்க. பல இடத்துல வந்து பேச முடியாம ஒரு அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. ரெண்டு வார்த்தை பேச தெரியாதா? ஏன் பேசணும் இப்படி? ஏன் விடணும்? ஏன் ஆயிரத்தி இருநூறு கூட்டத்தை ஐநூறு கூட்டமா வைங்க, இன்னைக்கு வைங்க, அடுத்த மாசம் வைங்க, இன்னொரு பத்து நாள் கழிச்சு வைங்க, சிறந்த பேச்சாளரை பேச விடுங்க. ஒரே நாள்ல இந்த ஒரு வாரத்துக்குள்ள அதை முடிக்கணும்னு அவசியம் என்னங்க இருக்கு? அவசர அவசியம் எங்கங்க இருக்கு? இது தலைவருக்கு ஒண்ணும் தெரியாது, நான் ஓப்பனா சொல்றேன். தலைவர் வந்து பெட்டி முள்ள வந்து கொண்டு கொடுத்து இதுல இதை இது மாதிரி கூட்டம் போறோம்னா பண்ணுங்க, அவர் நல்லதானே சொல்வாரு, கூட்டம் போறது நல்லதானே, அப்படித்தான் செய்யறாங்க, அப்படித்தான் தலைவர் நினைக்கிறாரு. இவங்க பூரா கீழே வரைக்க போறாங்க. இன்னைக்கு ஒரு எழுபத்தாறு மாவட்ட செயலாளர் போட்டிருக்கேன், எழுபத்தாறு மாவட்ட செயலாளருடைய அது தனித்தனி ஒவ்வொரு மாவட்டத்துல என்ன நடக்குங்கிறது தெளிவா எழுதிருவேனா. அது சில விஷயங்கள்ல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கறதான ஒரு பொதுவான கருத்தை, எனக்கு டெய்லி வர்ற கருத்தை சர்வே எங்கள் டீம் ஏற்பாடு பண்ணி ரெடி பண்ண அந்த கருத்தை சுருக்கமா எழுதியிருக்கேன். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் எழுதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. இந்த எழுபத்தாறு மாவட்டத்தை தெரிஞ்சவங்கிற முறையில, தமிழக கள நிலவரம் என்னன்னு தெரிஞ்சவங்கிற முறையில, நம்ம கட்சிக்குள்ள என்ன நடக்குது, தொண்டன் என்ன பேசுறான், நிர்வாகி என்ன பேசுறான், குறுநில மன்னர்கள் என்ன செயல்பாடு பண்றாங்க, இதுக்கெல்லாம் தெரிஞ்சவங்கிற முறையில, புள்ளி விவரங்கள் எடுக்கிறவங்கிற முறையில இந்த கோபம் என்னுடைய கோபம் யதார்த்தம். அன்னைக்கு நேத்து ஒருத்தர் மெசேஞ்சர்ல வந்து ஒரு ஒரு மெசேஞ்சர் எப்போ நான் ஓபன் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த சிலர் வந்து திட்டுவா அப்படிமா அப்படிமா, அதனால மெசேஞ்சர் ஜாஸ்தி ஓபன் பண்றது இல்லைன்னா. ஆனா நேத்து ஓபன் பண்ணி பார்க்கும்போது ஒருத்தர் வந்து வாய்ஸ் மெசேஜ்ல என்கிட்ட சொல்லியிருக்காரு, வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காரு. ஏங்க உங்களுக்கு எத்தனை ட்ரிப்புங்க நான் போட்டோலாம் அனுப்புறது, எத்தனை ட்ரிப்புங்க உங்களோட பேசுறதுக்கு முயற்சி பண்றது, இனிலாம் பேசாதீங்க அப்படின்னு அவர் கோபப்பிடிச்சிட்டு போறாரு. என்னங்க இது, நான் என்னங்க இதுல தப்பு பண்ண? அவர் கோச்சிட்டு போறாரு. நீங்க தொண்டன் தொண்டன் சொல்றீங்க, என்னங்க நீங்க செய்யறீங்க, நாங்க இது வரைக்கும் ஒண்ணும் பண்ணலைங்கிறாரு. அவர் சங்கடப்பட்டு போறாரு. நான் என்னங்க செய்ய முடியும் இதுல? டெய்லி நூத்துக்கணக்கான பேர் பேசத்தான் செய்யறோம், நூத்துக்கணக்கான பேர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றோம். கட்சியுடைய அதாவது வரலாறு என்ன, நம்ம கட்சியுடைய நிலவரம் என்ன, ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த சும்மா உட்காந்துக்கிட்டு நம்ம ஏதோ பேரை போட்டுக்கிட்டு நான் பிரியாணி தின்னேன், நான் மீன் குழம்பு வச்சேன், மீன் சாப்பிட்டேன், அங்க போனேன் இங்கே போனேன்னு இருக்காண்டி இல்ல, அது இல்ல எங்க வேலை. இயக்கத்துல என்ன நடக்குது அதாங்க வேணும். தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு சொல்றதுல ஒரு அர்த்தம் இல்லைங்க. நம்ம ஜெயிக்கணும். இருநூறு தொகுதி கூட இருநூறு தொகுதி நம்ம இருநூறு தொகுதி ஜெயிப்போங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஜெயிச்சு காமிக்கணும் நம்ம. அப்படி இருநூறு தொகுதி ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன திட்டமிடல் இருக்கணுங்க. தலைவர் திருச்சி போயிருக்காங்க, தலைவர் திருச்சி போயிருக்காங்க. நான் இந்த பெண் டீமும் உளவுத்துறையோட இது சொல்றேன். எம்ஏ எம்ஐடி காலேஜ்ல வந்து எம்ஐடின்னு நினைக்கிறேன், அந்த ஒரு தனியார் கல்லூரியில வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு தலைவர். அந்த சில நாட்களா அந்த கல்லூரியுடைய வெளியே சில சமுதாய ரீதியா சில சிக்கல் நடந்துகிட்டு இருக்கு, சில பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. சில குரூப்போட முதல்வர் இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி கூட மனு கொடுத்தாங்க, ஸ்டேஷன்ல மனு கொடுத்தா கூட தகவல் வருது. இது கூட போலீஸும் உளவுத்துறையும் பெண் டீமும் தலைவர்கிட்ட சொல்லலையா? ஏன் சொல்லல? அந்த காலேஜுக்கு போறது தவிர்த்திருக்கணும் தலைவர். சர்ச்சை உள்ள இடத்துல, பிரச்சனைகள் உள்ள இடத்துல போய் ஒரு சமூகத்துக்கு இடையில பிரச்சனையை உருவாக்க போக கூடாது முதல்வரை பொறுத்தளவுல. ஏன் எல்லாத்தையும் கொண்டு போய் முதல்வர்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொன்னா தானங்க தெரியும். இந்த ஒரு ஆயிரத்தி இருநூறு கூட்டம்னு தலைவர் பெருமிதமா இருப்பாரு, கொண்டு போய் சொதப்பி வச்சிருக்கலாங்க. அது சில விஷயங்கள் போட்டோம்னா நம்ம ஒரு சேகர் பாபு செஞ்ச நிகழ்ச்சி கூட ஒரு போட்டிருந்தேன் நான். இது வந்து அவர் கட்சிக்காரனு கூட என்னங்க நீங்களே போடலாமா நம்மளே போடலாமா அப்படின்னு இருக்கும். யாருங்க சொல்றது? ஒரு இல்லைங்க ரெண்டு இல்லைங்க, நான் நினைச்சதான் செய்வேனா, அப்ப நாங்க நினைச்சது செய்யணும் நிறைய செய்வோமாங்க. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு வேணும்னு சொல்லிட்டு என்ன பேசணும் என்ன எழுதணும் நூறு ட்ரிப்பு யோசிச்சு தாங்க நாங்க எழுதுறோம். ஆனா நீங்க ஈஸியா செஞ்சிடறீங்க, மேல இடத்துல இருக்கிறவங்க ஈஸியா செஞ்சிடறீங்களாங்க. சேகர் பாபு செஞ்ச அந்த வீடியோல செஞ்சதை மன்னிக்க முடியாம அது. நீங்க ஒரு அமைச்சருங்க, நீங்க ஒரு மாவட்ட செயலாளருங்க.
பத்து பத்து ரவுடிய ரைட் சைட்லங்க, பத்து போலீஸ் லெப்ட் சைட்லங்க இருக்கிறது வந்து ஒரு ஒரு வீரம் இல்லைங்க. இந்த இயக்கத்துக்கு நம்மளால என்ன செய்ய முடியும்? நம்ம நம்மள பின்னால நம்மளை பின்பற்றி இந்த சமுதாயம், இந்த சந்ததி, இந்த கட்சிக்காரன் நம்மள இப்ப ரோல் மாடலா ரோல் மாடலா எடுத்து நம்மளை பின்பற்றி வரணுங்க. நம்ம செய்யற தவற காரி துப்புற நிலைமையில வரக்கூடாதுங்க. துரைமுருகனை பத்தி பிரகாஷ் சொல்றாரு, அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது வந்து முதல்வர் தான் விசாரிக்கணும், இல்ல போலீஸ் விசாரிச்சு. அவன் நக்கீரன் நக்கீரன்ல பிரகாஷ் ஒரு சீனியர் எடிட்டர் இருக்கான், அவன் சொல்லியிருக்காங்க இதுல ஒன் இண்டியா செய்தியில ஒரு பேட்டி கொடுக்குறான், இந்த யூடியூப்ல இருக்கு போய் பாருங்க. இருபத்தெண்ணாயிரம் கோடிக்கு கரிகாலன் வீடு கட்டியிருக்காராம். எங்க கரிகாலன் ஹோட்டல் கட்டியிருக்காரா லண்டன்ல. கரிகாலன் கட்டட்டும், நம்ம மணல் ராமச்சந்திரன் வந்து திருச்சியில வந்து பெரிய அந்த திருச்சி பஸ் ஸ்டாண்ட் கட்டினது மணல் ராமச்சந்திரன். அவங்க மகனுக்கு மிகப்பெரிய பாராட்டு பத்திரத்தை கொடுக்கிறார் தலைவர். தொழில் ரீதியா வர்றான், நேருடைய உறவு வச்சுக்கிட்டு தொழில் ரீதியா வர்றான், அதுல நமக்கு சம்பந்தம் கிடையாது. அது எப்படி வேணாலும் போட்டு அவங்க முறைப்படி அனுமதி கொடுக்குறாங்க, எப்படி அனுமதி கொடுத்தாங்க, ஏன் அனுமதி கேட்டு முதல்வர் தான் விசாரிக்கணும். அது அதுல நம்ம தலையிடல. மணல் கரிகாலன் ஆயிட்டு ஐம்பதாயிரம் கோடிக்கு ஹோட்டல் கட்டட்டும், இல்ல ஒரு லட்சம் கோடிக்கு ஹோட்டல் கட்டட்டும், அதுல நமக்கு தலையீடு இல்லை. ஆனா அந்த ஹோட்டல்ல வச்சு துரைமுருகன், நம்ம கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் முன்னூறு கோடி ரூபா அண்ணாமலைக்கு கொடுத்ததாக அந்த நக்கீரன் பிரகாஷ் நேத்து ஒரு வீடியோ பார்த்தா சொல்றாரு. எப்படிங்க எப்படி சொல்ல முடியும்? ஒருத்தன் குற்றச்சாட்டு ஒருத்தன் சும்மா சொல்லிட முடியுமா? முன்னூறு கோடி கொடுத்தாப்ல, நூத்தி ஐம்பது கோடி கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல இந்த இதே ஆட்டுக்குட்டி அண்ணாமலை எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு நூத்தி ஐம்பது கோடி துணை பொதுச் செயலாளர், நம்ம கழக பொதுச் செயலாளர் கொடுத்தேன்னு நக்கீரன் பிரகாஷ் சொல்றாரு. இது எந்த வகையில சாத்தியமாகுது? நம்ம விசாரிக்க வேணாமா? உண்மையா பொய்யான்னு விசாரிக்க வேணாமா? அவன் மேல அவதூறு வழக்கு போட வேணாமா? இல்லைன்னா அவதூறு வழக்கு போடணும். உண்மைனா பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் செஞ்சது இது உண்மைனா இந்த இயக்கத்துல எப்படிங்க அவர் பொதுச் செயலாளரை நாங்க ஏத்துக்கிற முடியும்? ஒவ்வொரு தொண்டனை எப்படிங்க ஏத்துக்கிற முடியும்? இந்த இந்த இயக்கத்துக்கு துரோகம் பண்றவங்களை எப்படிங்க ஏத்துக்கிற முடியும்? தலைவரா ஏத்துக்கிற முடியும்? ஒரு பொதுச் செயலாளர் ஏத்துக்கிற முடியும்? ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குறாரு தலைவர்? பொதுச் செயலாளர் தான் செஞ்சாருன்னா நடவடிக்கை எடுத்துட வேண்டியதா? எந்த கொம்பனா இருந்தாலும் என்னங்க, நடவடிக்கை எடுத்து தானா? அதான் நாங்க இயக்கம். எங்க நாங்கெல்லாம் இந்த இயக்கத்தை நேசிச்சு லட்சக்கணக்கான பேர் நேசிச்சு வர்றோங்க. நேசிச்சு இந்த ஆரம்பத்துல இருந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் பயணிக்கிறோம் அப்படின்னா சும்மா வேலை வெட்டி இல்லாம இல்லைங்க. இந்த இயக்கத்தை அவ்வளவு நேசிக்கிறோங்க. இந்த இயக்கத்து மேல அவ்வளவு பற்று இருக்கிறதுனாலதாங்க இவ்வளவு உணர்வு பூர்வமா எழுத முடியுது. அப்ப ஒரு தவறப்பா நாங்கெல்லாம் இவ்வளவு உணர்வா உயிரா இந்த இயக்கத்தை நேசிக்கும் போது எவனோ ஒருத்தன் வந்து இந்த இயக்கத்தை விற்க பார்த்தான்னா பாத்துக்கிட்டு இருக்க முடியுமாங்க? மிஞ்சி போனா என்னங்க நடந்துற போது? ஒரு உண்மையை சொல்றதுக்கு என்ன வேணாலும் நடந்துட்டு போகுது. அதை பத்தி மயிறு போச்சு. பத்தாம் தேதியில ஒரு மாவட்ட செயலாளர்கள் மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னாங்க. உண்மை நிலவரத்தை எழுபத்தாறு மாவட்டம் நான் எழுதியிருக்கேன்ல, ஒரு கோடு தான் எழுதியிருக்கேன். இன்னும் ரோடு போட்டா தான் தலைவருக்கு தெரியும்னா அந்த ரோடு போடுறதுக்கும் தயாரா இருக்கேன் நான். அப்பவாது தெரிஞ்சுக்கிறட்டும் தலைவரை. இப்ப நாங்க ஏங்க சமூக வலைதளங்கள்ல கொண்டு போய் கொடுக்குறோம், எதுக்கு பேசுறோம்? அப்படியே தலைவருக்கு போற அத்தனை வழியும் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. எந்த விஷயமும் தலைவருக்கு போக முடியாத அளவுக்கு செட் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்துல இவன் சொல்லுவான் அடிக்கடி, சவுக்கு சங்கர் ஒரு பிராடு போய் சொல்லுவான். அவன் சொல்ற சில விஷயங்கள் அப்படித்தான் சொல்லுவான். இது தலைவருக்கு தெரியலையம்மா, அதிகாரிகள் ஏமாத்துறாங்க அம்மா. அது உண்மைதான். நம்ம ஏற்கனவே முப்பத்தி நாலாம் அமைச்சர்ல முப்பத்தி ரெண்டு அமைச்சர் பத்தி நான் டீடைல்ஸ் எழுதியிருந்தேன். இப்ப எழுபத்தாறு மாவட்ட செயலாளரை பத்தி நான் எழுதியிருந்தேன். இன்னும் ஒவ்வொரு ஒன்றிய செயலாளர் எழுதுறதுக்கு லேட்டா, ஒவ்வொரு நகர் செயலாளர் எழுதுறதுக்கு லேட் ஆகாது, எழுதுவோம். எப்படியோ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சியை பிடிக்கணும். இந்த இளைஞரணி திமுக திமுக அடுத்த கட்டத்துக்கு இளைஞர்களை வச்சுதான் இந்த இளைஞர்கள் தான் அடுத்த கட்டத்துக்கு வருவாங்க அப்படின்ட்டு இளைஞரணியை நம்ம பெருசா எதிர்பார்த்திருந்தோம். எனக்கு இப்ப வர வர ரொம்ப நான் எழுதியிருக்கேன், இளைஞரணி வரணும், அடுத்த இளைஞர்கள். இந்த இளைஞரணி வர வர பார்க்கும்போது அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய பல விஷயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்கள் நடக்குது. இந்த இயக்கத்துக்காண்டி உழைச்சவன் இப்ப ஒரு பத்து வருஷம் உழைச்சிருக்காங்க, இந்த இயக்கத்துக்காண்டி செலவு பண்ணிருக்காங்க. அவனை அப்படியே தூக்கி வச்சுட்டு இப்ப புதுசா வர்றான் பாத்தீங்களா, ஒரு சில ஒரு ஒரு மாசமா செலவழிச்சிருப்பான் பாத்தீங்களா. இந்த ஆட்சி வந்த பிறகு, இல்லைன்னா ஆட்சிக்கு பாதியில வந்து சேர்ந்து பண பலத்தோட வந்து அவன ஒரு பத்து இருபது பேரை காமிச்சு கொஞ்சம் இந்த படங்க செலவு பண்றான்ல, அதை பார்த்து பல பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்ப அந்த எதிர்கட்சியா இருக்கும்போது உழைச்சான அந்த இளைஞரணி அமைப்பாளர், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர், ஒன்றிய துணை அமைப்பாளர், அவெல்லாம் எங்கெங்க போவான்? நொந்து போயிருக்கான். இன்னும் சொல்றேன், அந்த மாநில துணை செயலாளர்களுக்கும் மண்ட மாவட்ட சில சில மாநில துணை செயலாளருக்கும் சில மாவட்ட அமைப்பாளருக்கும் சொல்றேன், அந்த ஒன்றிய அமைப்பாளர்கள் கண்ணீர் இருக்கு பத்திலா, அன்பக வாசலிலையும் அந்த குறிஞ்சி வாசல்லையும் கண்ணீர் விட்டான் பாருங்க. செந்திலையும் அந்த ஒன்றிய துணை செயலாளருங்க வண்டியை நிப்பாட்டி கண்ணீர் விட்டு அழுதான் பாருங்க. அந்த கண்ணீர் எவெல்லாம் அவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணானோ அவனையெல்லாம் சும்மா விடாது. கடவுள் தண்டிக்குதோ இல்லையோ, நாங்க தண்டிப்போம். எங்க நிப்பாட்டணுமோ அங்க நிப்பாட்டுவோம். நீ எந்த வகையில நீ தப்பு பண்ணிருக்க? ஏன்னா இப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது பத்து பதினஞ்சு வருஷம் அவன் உழைப்பான். இன்னைக்கு ஒருத்தன் காசு வந்துட்டான்னு சொல்லிட்டு ஒரு இளைஞரா இருக்கான், காசு வச்சிருக்கான், இவன் தான் செலவு பண்ணுவான்னு சொல்லிட்டு நீங்க அவனுக்கு முன்னுரிமை கொடுத்தனா இந்த இயக்கத்துக்கு உழைச்சா அவன் எங்க போவான்? யார் யாருடைய நடவடிக்கைகள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். நமக்கு இந்த இயக்கம் முக்கியம். திமுக தலைவர் சிறப்பா செயல்படுறாரு, துணை முதல்வர் சிறப்பா செயல்படுறாரு, இந்த ரெண்டு பேரும் செயல்படுறாங்க சிறப்பா. ஆனா கீழே உள்ளவங்க அது மாதிரி செய்யறாங்களா அப்படிங்கிற கேள்விங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. வரட்டும், இன்னும் காலங்கள் வருது. இதை பத்தி சொல்றதுக்கு நிறைய டைம் இருக்கு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான்.
எப்ப ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் தான் இதெல்லாம் இந்த பத்திலாம் டிஸ்கஸ், இந்த பத்திலாம் சொல்லி இந்த மாறுதல் வேணும், இந்த அஹ், ஒரு அஹ், ப- நடவடிக்கை வேணும்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஜனவரி பிப்ரவரிக்கு மேல இதை பத்தி எழுதுறதே மாட்டோம். யார நிப்பாட்டுறாரோ தலைவர், யார நியமிச்சிருக்காரா மாவட்ட ஒன்றிய செயலாளர்களா, அவர் பின்னால பயணிக்க தயாராயிரும். அதுக்கு முன்னால எப்படிலாம் அந்த இந்த இயக்கத்துக்கு மாறுதல் தேவைங்கிற எங்களுடைய கருத்தை எடுத்து வைக்கணும். அது இந்த இயக்கத்து மேல உள்ள பற்றுனால, இந்த இயக்கத்து மேல இத்தனை காலம் இருந்தவங்க முறையில தான் நம்ம சொல்றோம். எடுத்து தலைவர் துணைத் தலைவரை தவிர்த்து வேற எவனும் என்ன தப்பா நினைச்சா மயிறு போச்சு. நன்றி, வணக்கம்.